ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழரிடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் புதன்கிழமை. இன்று தசமி. இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை காலை பத்து முப்பது பன்னெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்றைய பிற்பகல் ரெண்டு பதினாறு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை நான்கு முப்பத்தஞ்சு வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தொன்று வரை சித்த யோகம், பின்பு மாலை நான்கு முப்பத்தைந்து வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தாறு வரை பாலவும், பின்பு பிற்பகல் ரெண்டு பதினாறு வரை கவுளவும், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று மாலை நான்கு பத்தொன்பது வரை அரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை நான்கு முப்பத்தஞ்சு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். உத்திரம் அஸ்தம் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பது பார்த்து வச்சுங்களேன், நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் மிக தைரியமாக துல்லியமாக எடுக்க போகிறீங்க. யாரை பற்றியும் யோசிக்காமல், யாரை பற்றியும் பயப்படாமல் தைரியமாக சில முடிவுகள் எடுக்க போகிறீங்க. அந்த முடிவுகள் மிக துல்லியமாக சரியாக எடுக்க போது அந்த முடிவுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் அமைப்பது. உங்களுக்கு குறுகிய தூர பயணங்கள் மூலம் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன ஒரு பயணத்தால் மாற்றம் ஏற்பட போது உங்களுக்கு இந்த அரசு சம்பந்தமாக சில காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனக்குறைவாக இருக்காதுங்க. நீங்கள் புதுமையான சில சிந்தனைகள்லாம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு உங்களுடைய செயல் திட்டத்தை நீங்கள் செயல்படுவதற்கான செயல்படுவதற்கான ஒரு ஆரம்ப நாளாண்டு இருக்க போது உங்களுக்கு. அதேமாதிரி இந்த உறவுகளும் மத்தியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உறவினர்களை பற்றிய ஒரு புரிதலும் ஏற்பட போகுது. எந்த சொந்தக்காரன் யார் எப்படின்னு கொஞ்சம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. அவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி உங்களை விட்டு பிரிந்து போன சில உறவினர்கள் திரும்ப உங்களுடைய வந்து பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருப்பது. எல்லா விஷயமும் நடக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. பார்த்துங்க, கொஞ்சம் முன்கோபம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் முக்கியம். கோபம் இருந்தாலும் அங்கே எதுவுமே என்ன செய்கிற என்ன பேச புரியாதுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்க கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த பணிகள் கொஞ்சம் கால தாமதமாக நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குதுங்க. என்ன நீங்கள் பிளான் போட்டு செஞ்சாலும் நீங்கள் பத்து மணி வேலை முடியும்னா அது பன்னெண்டு மணி ஆகிடும். கொஞ்சம் காலதாமதம் பிறகு அந்த வேலை முடிவு பெறும். ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் சங்கடங்கள் தான் தோன்றி மறையக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் பேச்சுக்களில் குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு எதிராக யார் இருந்தாங்களோ அந்த எதிராக இருந்தவங்களை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு அதிகம் போகுது. யார் எப்படியாப்பட்டாங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சிக்க போகிறீங்க. நீங்கள் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிலாம் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு வருமானத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கை வரப்போது. பொருளாதார நெருக்கடிலாம் படிப்படியாக குறைப்பது. உங்களுடைய அந்த சந்தேக எண்ணங்கள் சந்தேகப்படுவதை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. யார் மேலேயும் சந்தேகப்பட்டு எல்லா விஷயம் சந்தேகப்படுறதா கொஞ்சம் குறைச்சிங்க. நீங்கள் உலகத்தை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டம் தான் உங்களுக்கு பிறக்க போகுது. அதனால் கொஞ்சம் ஒரு ப்ராட்மே நல்லா நிறைய விஷயங்கள் வெளியில் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு திறமை ஏற்பட போகுது உங்களுக்கு. திடீர் பயணங்களால் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி ஒரு அன்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுனராசி பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய நீண்ட நாள் வைப்பு திட்டங்கள் பற்றி ஒரு எண்ணம் உண்டாக போகுது. ஒரு அமௌண்ட் டெபாசிட் போட்டால் அந்த அமௌண்ட் இவ்வளோ திரும்ப வரும். அந்த வருகின்ற போது ஒரு குழந்தை திருமணமோ நம்மளோட மகள் க மேல் மகளோட மேல் கல்விக்கோ இல்லை வீடு கட்டுவதுக்கோ சரி சுபகாரியத்துக்கு எதுக்கோ நம்ம பயன்படுத்துவதற்கான ஒரு எண்ணம். அதனால் இதை டெபாசிட் நீண்ட கால டெபாசிட் எதாவது பண்ணலாமான்னு ஒரு எண்ணம் மனசுக்கு தோன்ற போது உங்களுக்கு எந்த ஒரு செயலும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல் இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய நாள் ஆகுது உங்களுக்கு. உங்களுடைய பழக்க வழக்கம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது நல்ல ஒரு மாற்றமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது உங்களுக்கு. அதேமாதிரி இந்த பெருந்தன்மையான பேச்சு பெருந்தன்மையான செயல்பாடால் பலருடைய நம்பிக்கையும் ஒரு மேன்மை நீங்கள் பெறக்கூடிய நிலையாக இருப்பது உங்களுக்கு. உங்களுடைய உறவினரை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. மாணவர்களுக்கு நீங்கள் படிக்கின்ற கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறைப்போகுது. சில சப்ஜெக்டில் இருந்த குழப்பங்கள்லாம் குறைந்து அதற்கான ஒரு அதுக்கு அடுத்த கட்டத்தை இப்போ நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கடகராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய மாணவர்கள்லாம் கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் இருந்த அந்த மறதி சம்பந்தமான பிரச்சனை விலகி ஒரு கல்வி சார்ந்த விஷயத்தில் ஆர்வம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. அதே போல் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியமும் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. புதிய முயற்சிகளை கொஞ்சம் மாறுபட்ட அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே போல் உங்களுடைய உறவினர் வழியில் கொஞ்சம் நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகிற சுப நிகழ்ச்சி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போது உங்களுக்கு. பழைய நினைவுகளாக கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. இந்த உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்பட போகுது உங்களுக்கு. சமூக பணியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கௌரவம் அதிகக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மற்றபடி அச்சம் விலகும் நாளாக இருந்தால் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. நல்ல உங்களுக்கு விருப்பமான இஷ்ட தெய்வம் குலதெய்வடைய கோயில்களும் போய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. போயிட்டு வாங்க. எதிர்பார்த்த சில தன வருமானம் சம்பந்தமான கடன் சம்பந்தமான உதவியெல்லாம் உங்களுக்கு எந்த தடையெல்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த சில பணிகளை மீண்டும் முடிக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. நீங்கள் இந்த புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த சில எண்ணங்கள் ஆசைகள்லாம் பிறக்க போகுது. நிறைவேற்றுக்கான ஒரு முயற்சி நீங்கள் பண்ண போகிறீங்க. நீங்கள் வாழ்க்கை துணையிட கொஞ்சம் சிறு தூர பயணங்கள்லாம் சென்று வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. ஆனால் தேவையற்ற ஆலோசனை கொஞ்சம் குறைச்சிருங்க. இந்த திடீரென புதிய முடிவுலாம் எடுக்க போகிறீங்க. அந்த முடிவும் கொஞ்சம் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்போது மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு இன்று எளிதில் முடியக்கூடிய சில வேலைகளை கூட ரொம்ப காலதாமதமாக சில தடைகளுக்கு அப்புறம் தான் அங்கே முடியும் உங்களுக்கான எந்த விஷயம் நடக்காத போது கொஞ்சம் காலதாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது உங்களுக்கு. அதே போல் அந்த புதுமையான சிந்தனை நல்ல ஒரு குழப்ப நிலை ஏற்பட போது உங்களுக்கு. ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக, உடல்நிலை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக சிறப்பு உங்களுக்கு. இந்த ஏற்றுமதி இறக்குமதி துறையில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்யும்போது கொஞ்சம் ஒரு பாதி விலையை நீங்கள் முன்பணமாக பெற்றுக்கொண்டு ஏற்றுமதி பண்ணுங்கள். தேவையான கச்சா பொருட்களை இறக்குமதி செய்யும்போது அந்த கச்சா தேவை விலையெல்லாம் கொஞ்சம் யோசித்து நீங்கள் முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஏற்றுமதியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வாகன பயணில் கொஞ்சம் விவேகமாக செயல்படுத்துறது நல்லது உங்களுக்கு. கொடுக்கல் வாங்க தொடர்பான செயல்பாடில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது சிறப்பு. மற்றபடி ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த புதிய பொருட்கள் வாங்குவதில் கொஞ்சம் ஒரு ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. புது புது பொருள் வாங்குறது ஆசை ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்கள் உத்தியோகத்தில் சிலருக்கு ஒரு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் அமையுது. பொறுப்புகள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு பணிச்சயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கவனத்தை எடுத்துங்க. அதை நீங்கள் சேர்ந்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த இழுபறியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது உங்களுக்கு. போட்டிகளில் நல்ல ஒரு அனுபவம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் உங்கள் அனுபவத்தை இங்கே காமிக்கக்கூடிய ஒரு சில போட்டிகளில் வெற்றி போகிறீங்க நீங்கள். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் புரிதல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு.
உங்களுடைய வழக்கு பணிகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய இருக்குது. உங்களுக்கு சமூக பணியில் ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி ஒரு தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனதால் இருந்து வந்த சில குழப்பங்கள் எல்லாம் குறைய போகுதுங்க. அதனால் கொஞ்சம் இனிமேட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு உத்தியோகத்தோட செயல்படுற ஆளாக உங்களுக்கு. இந்த கடன் பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்லா ஒரு மாற்று வழி யோசிக்க போகிறீங்க. இருக்கின்ற கடனை அடைப்பதுக்கு ஒரு மாற்று வழி யோசிச்சு அந்த கடனை தீர்ப்பதற்கான ஒரு முடிவெல்லாம் எடுக்க போகிறீங்க. நீங்கள் வெளியிலேருந்து கொஞ்சம் மகிழ்ச்சியான செயலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய அந்த சமூக பணியில் கொஞ்சம் ஒரு ஆதரவான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. தனிப்பட்ட பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அது புரியுங்களா? தனிப்பட்ட வேலையும் சில விஷயங்களை நீங்கள் முடிக்க போகிறீங்க. தனியாக இருந்து இது வரைக்கும் முடியாமல் இருந்த தடைப்பட்ட வேலைகளும் முடிக்க போகிறீங்க. இரண்டு வேலையும் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதனால் தனியாக செய்யக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு இதுக்கு முடியாமல் இருந்த வேலைகளை நீங்கள் அந்த ஆரம்பித்து செஞ்சு முடிக்க போகிறீங்க. ஒரு ஆர்வமான அனைத்து வேலையும் முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவிகளும் கிடைக்கின்ற காலத்தில் எல்லா விஷயம் நீங்கள் ஈஸியாக முடிக்க போகிறீங்க. கொஞ்சம் விவேகமான செயல்பாடு உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நிம்மதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய வருமானத்தில் கொஞ்சம் என்ன ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு வரலான்னு பற்றி யோசிக்க போகிறீங்க. ஒரு நிலையான வருமானம் வந்து அந்த வருமானத்தை வந்து அதிகரித்துக்கு என்ன, பிஸ்னஸில் வந்து அதிகரித்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க போகிறீங்க. இல்லை ஒரு அரசு பணி இருக்கிறவங்க வந்து ஒரு உபரி வருமானம் பார்ட் டைம் ஒர்க் என்ன பண்ணலாம், சில விஷயங்கள் நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவங்களுடைய எண்ணங்களையும் கொஞ்சம் அறிந்து அவங்களுடைய எண்ணங்களையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் பரிசு நேரத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு எந்த விஷயத்தையும் கொஞ்சம் சிக்கனமாக செயல்படுங்கள். தேவையற்ற செலவு கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் சிக்கனமாக செயல்படுங்க. அந்த பணத்தை வந்து கொஞ்சம் சேமிப்பாக வைத்துக்கொண்டால் உங்களுக்கு கஷ்ட காலத்தில் அந்த சேமிப்பு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். உங்களுக்கு நண்பர்களுடைய வழியில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபாரத்தில் கொஞ்சம் உங்களுடைய புதிய முயற்சியால் வியாபாரத்தை நீங்கள் அதிகரித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதனால் லாபத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதேமாதிரி நல்ல ஒரு அறிமுகம் உண்டாகக்கூடிய நாளாக அமைது உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர் வழியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது. உறவினருடைய சுப நிகழ்ச்சி சம்பந்தமான செய்திகள் கிடைக்க போகுது. அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்குது. வீட்டுக்கு தேவை என்னவோ அது தேவையான பொருட்களை அறிந்து நீங்கள் செயல்பட போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய உத்தியோக பணியில் ஒரு மாற்றமான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வாய்ப்பை உருவாக்கி கொள்ள போகிறீங்க. பெரியவருடைய கருத்துக்களை சில விஷயங்களை கேட்பது நல்லது.
சில புதுசாக விஷயம் செய்ய போகிறீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்களுடைய கருத்துக்களை கேட்டு செய்யப்பட்டால் அவங்க நல்ல ஒரு அதில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பெரியவங்களுடைய விஷயத்தை கருத்துக்களையும் கேளுங்க. நீங்கள் சில சஞ்சலமான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த சஞ்சலமான சிந்தனைகள் வருகின்ற போது சில விஷயங்களை தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதான் கொஞ்சம் பெரியவங்ககிட்ட நீங்கள் சில ஆலோசனை பேருங்க கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுங்க. வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டி பொறாமைலாம் தானாக விலகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கும்பராசனை பார்த்த ஒன்று உங்களுக்கு இந்த நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்க போகிறீங்க. உங்களுக்கு வியாபாரம், உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் தேவைப்படக்கூடிய இந்த நவீன உபகரணங்கள்லாம் பொருட்களை வாங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தில் இது வரைக்கும் விட்டு போன தவறி போன சில ஒப்பந்தங்கள்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உங்கள் உத்தியோக பணியில் ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. அந்த வேலையில் ஒரு ஈடுபாடு மனதிருப்தி உங்களுக்கு ஏற்பட ஏற்பட போகுது உங்களுக்கு. மனசில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறைந்து ஒரு சந்தோஷமான நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு பெற்று ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. மற்ற தேவைகளை நீங்கள் அறிந்து நிறைவேற்ற நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய சகோதர நன்மை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனராசியில் பார்த்தா உங்களுக்கு என்று கணவன் மனைவியிடையே கொஞ்சம் ஒரு புரிதலாம் ஏற்பட போதுங்க. கொஞ்சம் மனம் விட்டு பேசுகின்ற போது நிறைய புரிதல் ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் உட்காந்து பேசுவதுக்கான முயற்சி பண்ணுங்க. நீங்கள் ஆடம்பர செலவெல்லாம் நீங்கள் படிப்படியாக குறைக்க போகிறீங்க. நீங்கள் நிதானமான உங்களுடைய பேச்சுக்களால் செயல்பாடுகள் நல்ல ஒரு நன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய வாடகையெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைத்தால் தான் உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் உயர் அதிகாரம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அவங்ககிட்ட எதிர்த்து பேசாமல் விதண்டாவாதம் பண்ணாமல் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் இருக்குது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர் வருகையால் நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்பட போகுது உங்களுக்கு. திடீர் மாற்றங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மற்றபடி ஒரு ஆக்கப்பூர்வ நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.